குருமூர்த்தி விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டாரு, பேர் சொல்லாம பண்ணிட்டு போயிருக்காரு. நம்ம பேர் சொல்லி பண்ணியிருக்கிறோம், அவ்வளவுதான். அதுல ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. இவங்கெல்லாம் இந்த கண்டெஸ்ட் பண்ண விடாம பண்ணியிருப்பாங்க. அப்போ இதோட விளைவு என்ன? சீமான் ஹீரோவாகிறார். இந்த பதினெட்டு சதவீதம் என்டிஏ சேர்த்து வச்ச ஓட்டர்ஸ் மத்தியில சீமான் வந்து ஒரு பெரிய ஹீரோவாவார். பதினெட்டுல பெரும்பகுதி கிட்ட. இப்ப நார்த் இந்தியன்ஸ் ஓட்டு அதுல இருக்கு. நார்த் இந்தியன்ஸ் சீமான ஓட்டு போடுவாங்கன்னு நான் சொல்ல வரல. அருந்ததியர்கள் ஓட்டு இருக்கு, அருந்ததியர்களும் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல வரல. நாயுடு ஓட்டுகள், அந்த ஓட்டுகள்லாம் சீமானுக்கு பெரிய அளவுல கிடைக்காது, நம்ம அதே மறுக்க வரல. ஆனா கிடைச்ச பதினெட்டு சதவீத வாக்குல தமிழ்நாடு ஃபுல்லா சீமான் வந்து ஒரு ஹீரோவாட்டு ஆக்கப்படுறாரு. எதனால இப்படி சீமான ஹீரோவாக்கியிருக்கீங்க? அண்ணாமலை ஹீரோவா நிற்கிறது உங்களுக்கு பிடிக்கல, இதுதானே நிலைமை. அப்போ இந்த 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 களம்ங்கிறது கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தி சீமான் மக்கள்ல ஒருத்தரா நிற்கிறாரு, மக்களோட நிற்கிறாருன்னு எழும்புனது மாதிரி மீண்டும் எழும்புறதுக்கு ஒரு வசதி. சீமான் வந்து இதுல அச்சராஜா பாராட்டுறாரு, அண்ணாமலை ஆதரவு கரவு நிட்டுறாரு, குருமூர்த்தி பாராட்டுறாரு, எல்லாம் சரி. வன்னியரசு எதுக்குறாரு, திராவிட கருத்தியலாளர்கள்லாம் எதுக்குறாங்க. சீமான் இதை எப்படி அணுகுவாருன்னு நினைக்கிறீங்க? எப்படி அணுகுவாருன்னு நினைக்கிறீங்க? கன்ஷிராம் மாதிரி ரொம்ப போல்டான ஒரு அரசியல், ரொம்ப தெளிவானவருங்க. கன்ஷிராம் மாதிரி போல்டா தெளிவான ஒரு அரசியல்வாதி, நிதிஷ்குமார் மாதிரி நாசுக்கான ஒரு அரசியல்வாதி.